அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நாம் இந்த பாடத்தோட கடைசி பதிவாக பாண்டுங் பேரறிக்கை என்ற பகுதியத்தை நாம் இப்போ பார்க்க போகிறோம். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, உலகம் இரு உலகப் போர்களை சந்தித்தது. ஓரளவு எல்லா நாடுகளும் சுதந்திரம் பெறாத ஒரு நிலை. ஆசியா, ஆப்பிரிக்க நாடுகளெல்லாம் அடிமை நிலையில் இருந்தது. அவ்வாறு இருந்துமே இந்த இரண்டு உலகப் போர்களிலும் சேதாரம் அதிகம். இன்றைக்கு எல்லா நாடுகளும் ஓரளவு வளமும் வசதியும் உள்ள நாடுகளாக மாறிவிட்டன. ஆயுத கலாச்சாரம் பெருகிவிட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மூன்றாவது ஒரு உலகப் போர் என்று ஒன்று வந்தால் இந்த உலகம் முற்றிலுமாக அழியக்கூட ஒரு வாய்ப்பு உள்ளது. எனவே இதை தடுக்கும் விதமாக, இதை அதாவது நாடுகளுக்கு இடையிலான பிணக்கை தீர்க்கும் விதமாக ஐநா சபை என்ற ஒன்று ஏற்படுத்தப்பட்டது. அப்போ அந்த உலக அமைதியையும் ஒத்துழைப்பையும் மேம்படுத்துவதற்கு ஐநா ஒரு சாசனத்தை வெளியிட்டது. அதில் பத்து அம்சங்கள், அம்ச கோட்பாடுகள் உள்ள இருந்து இருந்தது. இதை ஐநா சாசனத்தின் பத்து அம்ச பேரறிக்கை என்று நாம் சொல்கிறோம். அதில் ஒரு அம்சம், முதல் அம்சம் என்னது? அடிப்படை மனித உரிமைகள் மற்றும் ஐநா சாசனத்தின் நோக்கங்கள் மற்றும் கோட்பாடுகள் ஆகியவற்றை ஒருவருக்கொருவர் மதித்து நடக்க வேண்டும் என்பதுதான். ரெண்டாவது அம்சம் என்ன? அனைத்து நாடுகளின் இறையாண்மை மற்றும் எல்லை ஒருமைப்பாட்டிற்கு மரியாதை அளிக்க வேண்டும். சிறிய நாடு பெரிய நாடு என்றெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. அனைத்து நாடுகளும் அவன் ஒருத்தருக்கும் ஒரு தனி கோட்பாடு கொள்கை இருக்கும். அதை மதித்து அவனுடைய எல்லை ஒருமைப்பாட்டுக்கு மரியாதை நாம் கொடுக்கணும். அதுபோல் மூன்றாவது அம்சமாக அனைத்து இனங்களின் சமத்துவத்தையும், பெரிய மற்றும் சிறிய அளவிலான அனைத்து நாடுகளின் சமத்துவத்தை அங்கீகரித்தல். சிறிய நாடு பெரிய நாடு, சிறிய இனம் பெரிய இனமெல்லாம் பார்க்கக்கூடாது. நான் பெரியவனா நீ பெரியவனாங்கிறவங்க போட்டிக்கே இடம் இல்லை. பரஸ்பரம் மதிப்போம் ஒருவரை ஒருவர் அப்படிங்கிற கோட்பாடு. அடுத்தது நாலாவது அம்சமாக மற்றொரு நாட்டின் உள் நிகழ்வுகளில், அதாவது ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி அல்லது பல்வேறு நிகழ்வுகளில் தலையீடுகளாக இருந்தாலும் சரி, எதிரே என்னமே செய்யக்கூடாது. அதுலேருந்து விலகி நிற்கணும். ஒரு நிகழ்வில் தலையிட்டாலும் தவறுதே, எந்நேரம் அவங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனையிலும் தலையிடுறதும் தவறுதான். அடுத்தது ஐந்தாவது அம்சம், ஒவ்வொரு நாட்டிற்கும் தன்னை பாதுகாத்துக்கொள்ள உரிமை உண்டு. அது எவ்வாறு? தனியாக பாதுகாத்துக்கொள்ளலாம், அல்லது கூட்டாக தங்களுக்குள் ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளலாம், அல்லது ஐநா ஐக்கிய நாடுகளின் சாசனத்திற்கு ஏற்ற விதத்தில் பாதுகாத்து கொள்ளலாம். அடுத்த ஆறாவது அம்சத்திலே ரெண்டு அம்சங்கள் கொடுத்துருக்கு. முதல் அம்சத்தில் வல்லரசு வல்லரசுகளின் எந்த ஒரு குறிப்பிட்ட நலன்களுக்கும் சேவை செய்வதற்கு கூட்டாக பாதுகாப்பு ஏற்பாடுகளை பயன்படுத்திலிருந்து ஒதுங்கிக் கொள்ளலாம்.
ஆமாம், அடுத்த அடுத்த அதிலே பிரிவாக ரெண்டாவது பிரிவில் எந்த ஒரு நாடும் பிற நாடுகள் மீது அழுத்தங்களை செலுத்தாமல் ஒதுங்கி இருக்க வேண்டும். எந்த காரணம் பிற நாட்டு விஷயங்களை தலையிடக்கூடாது. அடுத்த ஏழாவது அம்சமாக ஆக்கிரமிப்பு மற்றும் ஆக்கிரமிப்பு அச்சுறுத்தல்கள் அல்லது எந்த ஒரு நாட்டின் நில ஒருமைப்பாடு அல்லது அரசியல் சுயநிர்ணயத்துக்கு எதிரான செயல்களில் ஒரு நாடு மற்றொரு நாட்டில் ஈடுபடாமல் விலகி இருந்ததே இந்த உலகம் அமைதி வருவதற்கு ஒரு முக்கியமான காரணி என்று ஐநா சாசனம் சொன்னது. அடுத்த எட்டாவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனத்திற்கு இணங்க அனைத்து சர்வதேச முரண்பாடுகளையும் சமாதான வழிவகைகள், சமரசம், நடுவர் அல்லது நீதித்துறை தீர்வு தீர்வு போன்ற அமைதியான வழிமுறைகளில் தீர்த்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நீதித்துறை, நடுவர் மன்றம் எல்லாமே இருக்குது, உலக நாடுகளுக்கு பொதுவான முறையில் இருக்குது. அது மாதிரி இன்றைக்கு உலகம் இதெல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு சிலர் பிரச்சனைகள் இருக்குது. இன்னைக்கு கொரோனா சில நாடுகளை நாம் குற்றம் சொல்கிறோம், சில நாட்டை, அந்த நாடு இன்றைக்கி நமக்கு கொரோனா என்ற ஒரு நோயை பரப்பிருச்சுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நாட்டு மீது வழக்கு தொடுவதற்கு ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்கா போன்ற நாடுகளும் ரொம்ப தயாராக இருக்காங்க. ஆக இந்த மாதிரி நீதித்துறை தீர்வு போன்ற வழிகளில் அமைதியான வழிகளில் தீர்த்து கொள்ளணும். அடுத்து பரஸ்பர நலன்களையும் ஒத்துழைப்பையும் மேம்படுத்துதல். தன்னுடைய நலனுக்காக பிற நலத்தை பாழாக்கக்கூடாது. அது மாதிரி அவங்க நாட்டோட ஒத்துழைச்சி ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் என்ன செய்யணும், ரெண்டு நாடும் மேம்படக்கூடான வழிமுறைகள் அதை பார்க்க வேண்டும். அடுத்தது நீதி மற்றும் சர்வதேச கடமைகளை மதித்து நடக்கணும். ஒரு நடுவர் மன்றமோ அல்லது நீதிமன்றமோ சொல்லக்கூடிய தீர்ப்பை நாமே மதிக்கலைன்னா அப்புறம் மற்ற நாடுகள் எப்படி மதிப்பாங்கிற உணர்வோட ஒவ்வொரு நாடும் பொறுப்பை உணர்ந்து செயல்பட்டு நடக்கணும். அப்படி நம்ம நடக்கும் பொழுது இந்த உலகம் அமைதி வரும். அவரவர் அவரவர் வேலையை பார்க்கும் பொழுது சீரான வளர்ச்சியையும் பெறும். அவ்வாறு நடக்கும் பொழுது எந்த சண்டை சச்சரவுகளுக்கும் இடம் இருக்காது. இதைத்தான் அன்று பாண்டுங் மாநாட்டில் ஐநா சாச ஐநா பேரவை என்ன செஞ்சது, சாசனமாக இது பண்ணாங்க. அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இத்துடன் இந்த பாடம் நிறைவேற்றது. அடுத்த பாடத்தின் பதிவுகளை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.